So hey hello guys, welcome to my channel. This is A J. Today we gonna take some new video. மாப்பிள்ள இப்போ எங்கே போகிறோம்? கெந்திங். ஆ சொல்லிட்டாப்புல கெந்திங் போக போகிறோம். ஸோ கெந்திங் போயிட்டு அங்கேருந்து என்னென்ன கிளிப்ஸ்லாம் கிடைக்குதோ எல்லாம் ஆட் பண்ணுவோம். இன்னைக்கு உள்ள வீடியோ கொஞ்சம் சுவாரஸ்யமாக இல்லை, நிறையவே சுவாரஸ் சுவாரஸ்யமாக இருக்கும். பார்க்கலாம். Let's see what's happening. இப்போ வந்து மேக்ஸ் ஹைவே ஏறியாச்சு. இப்போ இங்கேருந்து இன்னும் ஒன் ஹவரில் போய் சேர்ந்துருவோமாங்க. மாமா அர்ஜுன் இல்லை அப்படின்னு அடிச்சு ஏற்றி போயிட்டு இருக்காப்புல. இப்போ ஒன் டுவெண்ட்டி ஓகே, அடிச்சு நறுக்கிட்டு போயிட்டு இருக்கோம். போய் அங்கே சதுர விடுவோம். கெந்திங் ஐலாண்ட் வந்து கோலாலம்பூர்ல இருந்து ஃபிஃப்டி ஃபோர் கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் எல்லாம் இருக்கு. இதை அக்சஸ் பண்றதுக்கு வந்து கேபிள் கார் கூட இருக்கு. கேபிள் கார் வந்து கிட்டத்தட்ட கீழே இருந்து three point three eight kilometre அந்த இதுக்கு வந்து டிராவல் பண்றதுக்கு உண்டான கேபிள் காருமே இங்கே தான் இருக்கு. நீ போயிருக்கியா அதுக்கு முன்னாடி? எத்தனை தடவை போயிருக்க? ஒரு தடவை தானா? இப்போ போறது த்ரீ டைம்ஸா? மாப்பிள்ளைய ஆல்ரெடி அவங்க எல்லாம் எங்க பிறந்தாங்க, அதனால அவங்க நிறைய தடவை போயிட்டாங்க. நம்ம இப்பதான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இல்ல செகண்ட் டைம் போறோம். ஐலாண்ட் தானே? நான் ஐலாண்ட் நினைச்சிட்டேன். இதுக்கு முன்னாடி அப்படித்தான் மீன் பண்ணேன். இது கரெக்டா எங்க இருக்குன்னா பஹாங்க்கு ஸ்லாங்கூருக்கு நடுவில் உள்ள மலைத்தொடர் தான். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல இந்தியால வந்து மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குல்ல, அதே மாதிரி இங்க வந்து தித்திவாங் மலைத்தொடர் அப்படின்னு அந்த மாதிரி ஒரு இது இருக்கு. ஃபுல்லா அந்த மலை ஏரியா தான். இதுக்கு நான் இது வந்து எதுனா ரெண்டு ஸ்டேட்டு ரெண்டு மாநிலங்களுக்கு நடுவுல இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாடு கேரளா இருக்குல்ல, அந்த மாதிரி ஒண்ணு வந்து பஹாங், இன்னொன்னு வந்து சிலாங்கூர். இதுக்கு நடுவுல தான் இந்த கெந்திங் இருக்கு. இந்த கெந்திங் மேலதான் கெந்திங் ஐலாண்டு எல்லாமே இருக்கு. இன்னும் டுவெண்ட்டி நைன் மினிட்ஸ்ல போயிடுவோம். நம்ம ஊர் கொடைக்கானல்ல ஹேர்பின் பெண்ட் மாதிரி இங்கேயும் வளைஞ்சு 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 போற மாதிரி தான் இருக்கு.
நியூ கார் லான்ச் ஆனா அந்த காரு காரோடைய ரிவ்யூ பண்றதுக்கு கார் ரிவ்யூவர்ஸ்க்குமே இந்த இடம் ஒரு ஏத்த ஸ்பாட்னு சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரிதான் இருக்கு இது. டெஸ்ட் ட்ரைவுக்கு ஏத்த இடம் தான் இது. இது வந்து வளைஞ்சு வளைஞ்சு போறனால பாடி ரோலு, காரோடைய ஸ்டெபிலிட்டி, இன்னொன்று இதோட பிக்கப்பு எல்லாமே இது பண்ணி பார்க்கலாம். ஸோ அதனால மோஸ்ட்லி கார் லவர்ஸ் இந்த இடத்த விரும்பலாம். போன தடவை வந்தேன்னு சொன்னல, போன தடவை வந்து வந்து நைட்டு வந்தேன். நைட் வியூ சூப்பராக தெரிஞ்சுச்சு. இப்போ லைட் டைம்ல வந்திருக்கேன், நல்லா தெரியுது.
பிரீமியம் ஆகும்.
இங்கே தான் போய் பார்க்கிங் போட்டு மேலே போக போகிறோம்.
வந்து முக்காவாசி வர்றாங்க வந்து இந்த கேம்பிளிங் இருக்குல்ல, இந்த சைனீஸ்லாம், அதுக்கு தான் வருவாங்க.
ஆ ஆமா. ஓ
ஆஹ் அது அவங்க இடம் தான் அந்த பிரீமியம் பிரீமியம் போட்டிருக்காங்கல்ல, அதெல்லாம் அவங்க தான் பெரிய பெரிய பணக்காரங்களோட இடம்.
ஓ
ஆஹ் நைட் எல்லாம் முக்காவாசி அதான் நடக்கும்.
லக்கி பாஸ்கர் மாதிரி ஆள் வருவாங்க.
சூதாட்டம் தான் மெயின் இங்க.
இது பிரீமியம்.
Sharp right toward Jalan Utama Genting Highway.
நிறைய முன்னாடி எடு. நீங்க வந்தீங்கன்னா இங்கே பார்க்கிங் பண்ணுங்க.
இங்க போட்டிருக்காங்க ஸ்கை அவங்க
எங்க? ஓ, இதான் அந்த ஸ்டேஷன்.
உள்ள போட்டு தான் கேட்பாங்க.
ஸோ இதில் போட்டுட்டு தான் கேபிள் கார் எடுத்து அந்த three point three eight kilometres travel பண்ண போகிறோம். So at last we reach அந்த கேபிள் கார்ல இருந்து ஏறுற இடத்துக்கு வந்தாச்சு. ஸோ போய் டிக்கெட் எடுத்து ஏறணும். வந்து இறங்கியாச்சா? உன் கண்ணாடி சிந்த சன்கிளாஸுங்க ஏன் உள்ள வச்ச? ஹாரிஸ் எங்க? ஹாரிஸ் தடா பாருங்க, இளைய தளபதி இவர்தான் அந்த கோட். ஆமா, இளைய தளபதி சிரிப்பை பாருங்க அவருக்கு. மாப்ள மாப்ள இளைய தளபதி. ஓகே, அவர் இளைய தளபதி வெக்கப்படுறாப்ல. ரீச் ஆயாச்சே. இனிமே போயிட்டு ஐயா திடீர்னு அவசரத்துக்கு நான் மைக் வேற ஆஃப் பண்ணி வச்சிருவேன். நான் வந்துட்டா பாருங்க குட்டி மாப்பிள்ள. இவன் தான் வீட்டுக்கு வந்ததுலேருந்து நல்லா பழகிக்கிட்டு இருக்கான். மாப்பிள்ள இப்ப எங்க போறோம்? கெந்திங் வந்து எதுல போக போறோம்?
Cable car.
Cable கார்ல போய் பார்க்க போறோம்.
போய் பார்க்க.
ஃபன் பண்றோம் சொல்லி, இப்படி இப்படி காமிட்டு ஃபன் பண்றோம் சொல்லி, ஃபன் பண்றோம்.
ஃபோன் பண்ணு.
தம்பி நீ சொல்லு, ஹாய் சொல்லு. ஹாய். எக்ஸ்கலேட்டர்ல ஏறி மேலே போய் டிக்கெட் எடுத்துட்டு கேபிள் கார்ல போகணும். போயிட்டு பார்ப்போம் எப்படி இருக்கு. ஓகே, கடைசியா வந்தாச்சு. இந்த வியூ எப்படி இருக்கு? அதோ தெரிகிறதா? அங்க தெரியுதா சைனீஸ் டெம்பிள்?
இந்த கேபிள் கார் புக் பண்ணுறதுக்கு நம்ம நேராக வந்து எடுக்கலாம். இந்த மாதிரி அப்ளிகேஷனில் நம்ம புக் பண்ணோம்னா ஆன்லைன்லேயே எடுக்கிறனால நமக்கு வந்து பத்து வெள்ளி மிச்சம். அப்படின்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு வெள்ளி. நாங்கள் அஞ்சு பேர்கிட்ட வந்திருக்கோம். இப்போ நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக வந்துருத்தீங்கன்னா பத்து வெள்ளி எக்ஸ்ட்ரா தான். நீங்கள் இதில் புக் பண்ணுறது எனக்கு தெரிஞ்சு பெட்ரு. அந்த பேக்கேஜ் டீட்டெயில்ஸ்லாம் நீங்கள் பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம ஆன்லைன்லேயே புக் பண்ணி ஆன்லைனில் முன்னாடியே ப்ரீவியஸாக புக் பண்ணல. இங்கே வந்து இல்லை இங்கே வந்து டெஸ்டினியை ரீச் ஆனதுக்கப்புறம் தான் நாங்கள் புக் பண்ணி செஞ்சோம். ஏன்னா மாமு சொன்னாங்க, நம்ம நேரில் வந்து எடுத்தோம்னா ஒரு ஆளுக்கு டூ ரிங்கிட்ஸ் அதிகமாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இங்கே வந்து நம்ம ஆன்லைனில் புக் பண்ணி எடுத்தோம்னா டூ ரிங்கிட்ஸ் நம்ம சேவ் பண்ணலாம். ஸோ நாங்கள் டோட்டலாக ஃபைவ் மெம்பர்ஸ்க்கு எடுத்தோம். டென் ரிங்கிட் சேவ் பண்ண முடியல. இந்த லைனில் நின்று தான் எடுக்கணும் இல்லையா? இங்கே இருந்தால் எடுத்துகிட்டு இந்த ஸ்கிப் த கியூலாம் அந்த அந்த ஸ்கேனை பே பண்ணோம்னா இது பண்ணி போகலாம். டிக்கெட் ப்ரைஸிங் அந்த இருக்கு பாருங்க. இதுதான் இதுதான் கியூஆர். கியூஆர் ஸ்கேன் பண்ணோம்னா எத்தனை மெம்பர்ஸோ உள்ளே போயிட்டே இருக்கலாம். ஓகே, ஏறப்போ கேபிள் கார் ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கு பாருங்க. இதுதான் இந்த மூணு kilometre three point eight kilometre சொன்னல, அதேதான் இதில் தான் போக போகிறோம். ஸோ ஸோ இப்போ நம்ம உள்ள வந்து என்ட்ரு ஆயாச்சு. என்ட்ரு ஆகி நம்ம மேலே போயிட்டு இருக்கோம். மேலே தான் ஸ்கைலேண்ட் வந்து மேலே தான் இருக்கு. இங்கிட்ட இருந்து போறதெல்லாம் கீழே போறது, நாங்கள் இங்க இருந்து மேலே போயிட்டு இருக்கோம். மேல் நோக்கி பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். செங்குத்தான ஒரு பயணம். சுற்றி இதுதான் வியூ. Because நான் உண்மையிலேயே அன்லக்கி தெரியுமா. ஃபர்ஸ்ட் நான் வந்து கேஎல் போனேன். கேஎல் ட்வின் டவருக்கு போயில நான் இங்க வந்து இறங்கி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனேன். ட்வின் டவர் போயில அங்கெல்லாம் லைட்டு போட்டு வச்சிருப்பாங்க அப்படின்னு தான் கூட்டு போனாங்க. அங்க போனா லைட் ஆயிட்டாங்க, கேட்டா லேட் ஆயிடுச்சான். ஸோ இப்போ இங்கேயும் வந்தா இங்க வியூ நல்லா இருக்குன்னு பார்த்தா இங்கேயும் இதே கதையா தெரியும். ஓகே, நம்ம இருக்கிற வரைக்கும் வச்சு பார்த்துட்டு எனக்கு பார்க்க நல்லா இருக்கு. பட் வீடியோக்கு சரியா தெரியுதான்னு எனக்கு தெரியல. அந்த இதான் அந்த சைனீஸ் டெம்பிள்.
You're flying. You're flying. Chinese temple lah. Chinese temple.
Sky world
Wow.
இதான் இதான் அந்த ஸ்டேஜ். இப்ப நல்லா தெரியுது. அமேசிங், சூப்பரா இருக்கு. Amazing, such a nice place. ஃபுல்லா ரெனோவேட் பண்ணிருக்காங்க. Super view.
வந்தாச்சு ஃபைனலி டெஸ்டினேஷனை வந்து ரீச் ஆயாச்சு. ஸோ இப்போ கேபிள் கார்லேருந்து இறங்கி உள்ளே போய்கிட்டு இருக்கோம். உள்ளதான் சாப்பிட்ற இடம் எல்லாமே இருக்கு. ஸோ அதான் கேபிள் கார் வந்து இறங்குற இடம். இங்க இருந்து பார்த்தா கூட தெரியும் கேபிள் கார் இந்த இது வர்றது. மேல இங்க இருந்து இறங்கி அப்படியே நம்ம உள்ள போகணும். உள்ள போயிட்டு பாக்குற இடம் நிறைய இடங்கள் இருக்கும். அது எல்லாத்தையும் போயிட்டு விசிட் வந்தாச்சு. இப்போ மால்குள்ள இருக்கும். ஃபுல்லா லைட்லாம் கலர் கலர் பல பலன்னு மின்னுதான். இதுக்கு கீழே போனா ஃபுல் அண்ட் ஃபுல் டிஸ்பிளே தான், அட்வர்டைஸ்மெண்ட் டிஸ்பிளே தான் இருக்கும். எல்லாமே அட்வர்டைஸ்மெண்ட் பர்பஸ்க்காக கட்டப்பட்டதான். இன்னொன்று இது ஃபுல்லா பிஸ்னஸ் நடக்கக்கூடிய இடம். எஸ்கலேட்டர் வந்து இங்க வந்து நல்லா பழைய போச்சு. ஊர்ல இருக்கீங்கன்னா இலகின்னு ஒரு சூப்பர் மார்க்கெட் இருக்கு. அங்கதான் நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஏறின எஸ்கலேட்டரே அதான். அதுக்கப்புறம் நான் இங்க இங்க வந்து எக்கச்சக்கமா எஸ்கலேட்டர் ஏரியாச்சு, லிஃப்ட் ஏரியாச்சு. Full and full indoor theme park. இப்போ நீங்க அங்கிட்டு பார்த்தேன்னா இங்க இருந்து மேல எறும்பு கூட்டங்கிற மாதிரி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. அந்த எஸ்கலேட்டர் ஃபுல்லாமே வியூ சூப்பரா இருக்காங்க பாருங்களேன். மேல இருந்து கீழே வர்றது, கீழே இருந்து மேல போறது. சிட்டி லைஃப் நிறைய பேர் ஆசைப்பட்டு வருவாங்கல்ல, அதுக்கு காரணமே இந்த மாதிரி லைட்டிங்ஸும் இந்த மாதிரி எஸ்கலேட்டர்ஸும் இந்த மாதிரி இன்டோர் தீம் பார்க் எல்லாமே அதுதான் காரணம். ஃப்ரெண்ட்ஸா வந்து என்ஜாய் பண்றதுக்கும் நல்லா தான் இருக்கேன், ஃபேமிலியா வந்து என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸா வந்து என்ஜாய் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு, ஃபேமிலியா வந்து என்ஜாய் பண்றதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஸோ அப்படியே ஒன்று ஒன்றா பார்த்துட்டே போவோம். இதுக்கு முன்னாடி நான் நைட் வந்தப்போ லைட்ஸ் எல்லாம் நிறைய இருந்துச்சு. பட் இப்போ வந்து அந்த அளவுக்கு லைட்ஸ் கிடையாது. ஐயோ, மேலே உள்ள வால் வால் சீலிங் லைட்டு எதுவுமே போடல, ஸ்க்ரீன் லைட்டே அந்த அளவு இல்லை. ஓகே, ஏதாவது பார்க்கலாம். இதுதான் அந்த தீம் பார்க். அதுக்குள்ள என்ட்ரு ஆக போறோம். இதான் சொன்னல, நாங்க எந்த ஃபன் ஆக்டிவிட்டியும் நாங்க ஏற போறது இல்லை, சும்மா பார்த்துட்டு அப்படியே போறதுதான் வேலை. சின்ன பசங்களா இருந்தா ஆசைப்படலாம், இப்ப அந்த ஆசைலாம் போயிடுச்சு. இந்தாடா குட்டி பையா, போக போற வழியில ஒரு சேவை செஞ்சாச்சு. தண்ணி தெரிக்குது, அவனு மேல இருந்து எச்சிச்சி துப்பி விடுறானா. அந்த மாதிரி சேட்டையெல்லாம் செய்வாங்க நிறைய பேர். நான் போட்டிருக்காங்க பாருங்க லைட்டு. கர்மம் பிடிச்சவங்க நாங்க அப்பயே வரோம் போடவே இல்லை, இப்போதான் எடுத்துக்கிட்டு இருக்காங்க, இப்போதான் போட்டிருக்காங்க. அன்னைக்கு நல்லா கிளியரா இருந்துச்சு, இன்னைக்கு ஏதோ மங்களா இருக்க மாதிரியே தெரியுது. இது எப்படின்னா, நான் ஒரு வீடியோல பார்த்தேன், லாஸ் ஏஞ்சல்ஸ்ல ஒரு ஏரியா இருக்கு. அந்த ஏரியால ஃபுல்லாமே full and full light, casino நிறைய இருக்கு. அதே எக்ஸாம்பிள் எடுத்து கூட பண்ணிடலாம். பாருங்க, ஒரு ஒரு ஆக்டிவிட்டிஸ், ஃபன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே போயிட்டு இருக்கு. இந்த பத்தி எல்லாம் ரோலர் கோஸ்டர் தெரியுதா?
கலந்து அந்து உழுகாம இருந்தா சரிதான், விழுந்துட்டாயடா. ஓ, ஸ்டாப் ஆயிருச்சா? ஓகே, ரோலர் கோஸ்டரு இது என்ன அளவோ தெரியல. நமக்கு தெரிஞ்சது ரோலர் கோஸ்டரு ரங்குச்சி, அதென்ன ராட்டனம், இந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். அது என்னமோ பேர் நமக்கு தெரியல. ஸோ இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போயிட்டுருக்கு. இது ஒரு கேமு. இந்த மாதிரி நிறைய கேம்ஸ் அண்ட் ஃபன் ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே இருக்கு. இங்க ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு, தெரியுதா? கேபிள் கார்ஸ் எல்லாம் போதான். ஒரு சூப்பரான வியூ பாயிண்ட். மழை இன்னைக்கு செம்ம சூப்பரா பெய்யுது. என்ன மழை பெய்யாம இருந்துச்சுன்னா அந்த ஃபாக்லாம் ஃபாகாம இருந்துச்சுன்னா இன்னும் கிளியரா தெரிஞ்சிருக்கேன். பட் ஃபோனே லைட்டாக கிளாரிட்டி கம்மியாக இருக்கு. இதில் இது வேற இருக்கு. ஓகே, நோ ப்ராப்ளம், ஓரளவு தெரியும், பார்த்துக்கலாம். ஓகே, திரும்ப நம்ம வந்துட்டு மேலே பார்த்துட்டு கீழே இறங்க போகிறோம் அதே கேபிள் கார்ல. போயிட்டு இருக்கே, போயாச்சு, கீழே இறங்க போறோம். ஓகே, மைக் ஆன் ஆயிடுச்சு. அவ்வளோ நேரம் மைக் ஆன் பண்ணாமல் பேசிக்கிட்டு கேபிள் கார் போகணும் வந்தா வந்தது. கேபிள் கார் போயிட்டு வந்தாச்சு. இப்போ போயிட்டு அடுத்த ஸ்பாட்டுக்கு போக போகிறோம். மேபி இது அடுத்த இதில் வரும்னு நினைக்கிறேன். Bye bye. ஆ நல்லா இருக்கு. நல்லா இருக்கா?